ஏண்டா திருட்டு நாயே, எவ்வளவு தைரியம் இருந்தா இங்க திருட வருவ?
மேடம் சத்தியமாக நான் எடுக்கல மேடம்.
உன்னை பார்த்தாலே தெரியுது. ஒழுங்கு மரியாதையா உண்மையை ஒத்துக்கிட்டு பணத்தை கொடுத்துட்டு போயிரு. ஆமா, அன்னைக்கு எலக்ட்ரீஷியன் ஒர்க் பார்க்க வந்தது நீ தானே?
மேடம் நாங்கள் வேலை செய்ய தான் மேடம் வந்தேன். வேலை பார்த்துட்டு நான் போயிட்டேன் மேடம். காசெல்லாம் நான் எடுக்கல மேடம்.
மேடம், இவன்லாம் அப்படி கேட்டால் உண்மையாக சொல்ல மாட்டான். ரெண்டு அடி போட்டால் தான் உண்மையெல்லாம் வெளியே வரும்.
சார், அன்னைக்கு நீங்க சிஸ்டம் சர்வீஸ் பண்ண வரும்போது இவன் தானே இருந்தான்?
ஆமாம் மேடம், இவன் தான் மேடம். இந்த மாதிரி லோக்கலாலாம் ஏன் ஆஃபீஸ்க்குள்ளே வர்றீங்க? இப்படி தான் திருடிட்டு போயிடுவாங்க.
இருங்க, ஃபர்ஸ்ட் நான் போலீஸ் கால் பண்றேன்.
மேடம், போலீஸ்லாம் வேணாம் மேடம். வந்தாங்கன்னா அவங்களே பாதி காசு எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
இப்போ என்ன சார் பண்றது?
எனக்கு தெரிஞ்ச சில லோக்கலாலாம் இருக்காங்க. அவங்கள வச்சு அவனை ரெண்டு தட்டு தட்டுனா உண்மையெல்லாம் சொல்லிடுவான்.
மேடம் என்னாச்சு மேடம்? ஆஃபீஸ் முன்னாடி என்ன சண்டை போட்டுருக்கீங்க?
சபரி, நேத்து நீங்க வரல, இதோ நிக்கிறான்ல இவன் என்னோட பணத்தை திருடிட்டான் சபரி.
ஆமாம் சார், திருடிட்டு இதில் பொய் வேற சொல்கிறான்.
ஆமாம், நீங்கள் யாரு? உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு.
சபரி, இவரும் நேத்து வந்தவர் தான். சிஸ்டம் சர்வீஸ்க்காக கூப்பிட்டு இருந்தேன். அது இல்லாம ஒரு ஃபார்மாலிட்டிக்காக தான் இப்போ வர சொல்லியிருந்தேன்.
மேடம், இவரை விசாரிச்சிங்களா?
சார், என்ன சார் விளாட்றீங்களா?
சபரி, இவர் சிஸ்டம் சர்வீஸ் பண்றவர், சாஃப்ட்வேர் டெவலப்பர். இவரை பார்த்தா அப்படியே தெரியுது.
Madam okay madam, okay sir. உங்கள் ஐடி ப்ரூஃப் எதாவது காட்டுங்க. காட்டுங்க சார். டேய், நீ மயிலாப்பூர் பிரசாந்த் தானே? எங்கடா ஓட பார்க்குற? எங்க மேடம்? இவன் தான் மேடம் மயிலாப்பூர் பிரசாந்த். சாஃப்ட்வேர்லாம் டெவலப் பண்ணி கொடுக்குறான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பணத்தை திருட்டு போறதா மேடம் இவனுங்க வேலை.
என்ன சபரி சொல்றீங்க?
நான் நான் விட்டுருண்ணா, பணத்தை வேணா திருப்பி குத்துறேண்ணா. நான் இனிமேல் பக்கமே வரமாட்டேண்ணா, விட்டுருண்ணா விட்டுருண்ணா.
ஏய், இதுக்கு மேலே ஏதாவது பேசினேன் அவ்வளோதான். மேடம், எதை வச்சு இவன் தான் திருடினா முடிவு பண்ணீங்க?
இல்ல, பார்க்கவே லோக்கலா.
இங்க இதான் மேடம் பிரச்சனையே. பார்க்கறதுக்கு கொஞ்சம் லோக்கலா கருப்பா இருந்தா அவன் திருடன். அதே ஹைஃபையா சாஃப்ட்வேர் வேலை பார்க்கறவனா இருந்தா அவன் நல்லவன். அப்படிதானே?
இதெல்லாம் பழகி போச்சு சார். இவங்களே முடிவு பண்ணிப்பாங்க, இங்கேருந்து வந்தா இவன் இப்படி இருந்தா இவன் இப்படிப்பட்ட ஆளு தான் அப்படின்ட்டு. நம்ம ஒன்றும் பண்ண முடியாது சார்.
மேடம், எப்படி ஜாதி மதம் இனம் மொழி எல்லாம் வேற்றுமையோ அதே மாதிரிதான் இந்த நிற வேற்றுமையும். இங்க படிக்காத திருடனை விட படிச்ச திருடன் தான் நிறைய இருக்காங்க.
சாரிப்பா, முதல்ல நான் போலீஸ் கால் பண்றேன்.
நான் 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 போலீஸ்லாம் வேணாம், விட சொல்ல, வேணாம் வேணாம்.
ஏய் இருடா.
Hello sir, police station.